என்னாச்சு, ஏன் இப்படி பேசுற? எது பேசினாலும் தப்பாவே எடுத்துக்கிற மாதிரியே பேசுற. என்னாச்சு, உங்க அம்மா என்ன சொன்னாங்க?
என்ன சொல்லுவாங்க, தூக்கி வச்சு கொஞ்சினாங்க என்னைய.
என்னது கொஞ்சினாங்களா? அப்புறம் என்ன, உங்க அம்மா உன்னையே தூக்கி வச்சு கொஞ்சுறாங்க, இதுல என்ன உனக்கு பிரச்சனை?
நக்கல் பண்ணாதீங்க பிரேம், எனக்கு இருக்கிற கஷ்டம் எனக்கு தான் தெரியும். நீங்க உங்களுக்கு என்ன, அவங்க வீட்டில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் ஆம்பளை பையன், நான் பொம்பளை பிள்ளை தானே, அதனால எனக்கு தான் கஷ்டம்.
அப்படிலாம் இல்லப்பா, ஏன்பா நீ வேற. ஃபோன் பேசுறது என்கிட்ட சண்டை போடுறதுக்கு தான் பேசுனியா? கொஞ்சம் சந்தோஷமா தான் பேசுவோமே. சரி, ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடு, அப்பதான் என் மூடு அப்செட் வந்து கொஞ்சம் நல்லா ரிலீஃப் ஆகும்.
சரி, நாளைக்கு காலேஜில் மீட் பண்ணலாம், பாய்.
Okay, bye bye, good night.
அத்தா மெதுவா போங்க தான், பயமா இருக்கத்தான்.
இதுக்கு மேல எப்படி காவியா மெதுவா போறது? உருட்டிக்கிட்டே போனா நாளைக்கு தான் காலேஜுக்கு போக முடியும்.
போங்க அத்தா, ஒன்னே கலாய்க்கிறீங்க. நான் யார் கூடயும் பைக்ல போனதே இல்லை தெரியுமா, இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமா உங்க கூட வர்றேன், அதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
ஏய், கையெடுப்பா, எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு.
அத்தா எனக்கு பயமா இருக்குன்னு தானே நான் பிடிச்சிட்டே வரேன், மெதுவா வாங்கன்னா நீங்க ஸ்பீடா வரீங்க.
இறங்கு, வந்துருச்சு காலேஜ்.
ஏய் பிரியா, இவங்க நம்ம பிரேமும் காவியாவும் எப்படி பைக்ல ஜோடியா வந்தாங்க தெரியுமா? அவ்வளோ அவ்வளோ நெருக்கமா வந்தாங்க பிரியா. பார்க்கறதுக்கே ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்ச ஜோடி மாதிரி வந்தாங்க. நீ பாத்தியா பிரியா? அந்த கர்மத்தை வேற நான் என் கண்ணால தானே பார்த்தேன். இவ்வளோ நெருக்கமாவா? சி, அதுவும் காலேஜுக்கு உள்ள வந்ததுக்கு அப்புறமா இப்படி வரா. இந்த காவியா எப்படி இந்த பிரேமுக்கு பழக்கம்? ஏய், இது தெரியாதடி உனக்கு. அதுதான் அவங்க மாமா பொண்ணுடி. அவங்க வீட்டில் கூட இவளை தான் கட்டி வைக்கணும்னு சொல்லி பேசினாங்களாமா. பக்கத்தில் நிற்கிறாளே அந்த கிப்பி மண்டை லாவண்யா, அவ தான் என்கிட்ட சொல்லி பில்டப் பண்ணிக்கிட்டு இருந்தா. இந்த மாதிரி காவியாவுக்கும் பிரேமுக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்களாண்டி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தா பிரியா. அதனால தான் எனக்கு தெரியும். ஓஹோ அப்படியா, அதான் சார் இவ்வளோ ஜோடி போட்டு ஜம்முன்னு வந்திருக்கிறாரா. அப்போ நம்ம டைம் பாஸ்க்கு தான் போல.
என்ன இவ முழிவே மறைச்சு மறைச்சு பார்த்துட்டு இருக்கா, சிரிக்க கூட மாட்டேங்கிறா. ஹாய் பிரியா, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருந்தா உங்களுக்கு என்ன, நாசமா போனா உங்களுக்கு என்ன? இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட கேட்குறீங்க? அத்தான் அவ தான் திமிரு பிடிச்சவன் தெரியுங்களா, அவட்ட எதுக்கு பிரியா நரியான்னு பேசிட்டு இருக்கீங்க? அவதான் ஒரு ஆளுன்னு. அதான் சொல்லிட்டாங்கல்ல உங்க மாமா பொண்ணு, அப்புறம் என்ன தேவையில்லாம என்கிட்ட பேசுறத விட்டு முத இடத்த காலி பண்ணுங்க.
ஏய் காவியா, என்னடி இவ்வளோ திமிரா பேசுகிறா? இவளுக்கு திமிரு மட்டும் அடங்கவே மாட்டேங்குதுடி. எப்போ பாரு நம்ம வழியில் கிராஸ் பண்ணுறதே இவளுக்கு வேலை. நம்ம நிற்கிற பக்கத்து தான் வந்து நிற்கிறா. நம்மளவே மறைச்சு மறைச்சு பார்க்குறா. பொறாம பிடிச்சவ.
ஆமாடி, அவளுக்கு எப்பயுமே என்னைய பார்த்தாலே கொஞ்சம் அழகா இருக்கல அவளை விட, அதனால அவளுக்கு கொஞ்சம் பொறாம தான். அதுவும் பிரேம் மத்தா மாதிரி அழகான பையன் கூட நிற்கிறனால கூட கொஞ்சம் பொறாம. அவளுக்குலாம் இந்த மாதிரி லவ்வர் கிடைக்கல, அதனால பொறாமையில அவள் மூஞ்சி அப்படியே பாரு, கிளவி மூஞ்சி மாதிரி மாறிடுச்சு.
ஐயோ, ஏன் இவ்வளோ கோவமா இருக்காங்க பிரியான்னு தெரியலையே. இவங்களை கழட்டி விட்டு மொதல் பிரியாட்ட போய் பேசணும்ப்பா.
ஏய், நான் காலையிலேயே சாப்பிடாம வந்தனால எனக்கு ரொம்ப பசிக்குது. நான் கேன்டீனில் போய் நான் சாப்பிட போகிறேன், நீ வரதுன்னா வா பிரியா. ஏய், எனக்கு ஒன்றும் வேணாம்ப்பா, நீ போய் சாப்பிடு போ.
ஏய் சீதா, நான் வரையா, வா போவோம், எனக்கும் சரியான பசி. ஏய் காவியா, வாடி போவோம்.
ஏடி, நீ வாங்கி தரேன்னு சொல்லும்போது நான் வரமாட்டேன்னா சொல்லுவேன், வா போவோம். தின்னி மாடு ஓசியில் தின்னணும்னா அப்படியே மொடால வந்துடும். பிரியாலாம் எப்படி வேணான்னு சொல்கிறா டீசெண்டா. அத்தா வாங்கத்தான், போய் கேன்டீன்ல சாப்பிடலாம்.
ஏய் காவியா, எனக்கு வேணாம்ப்பா, நீ போய் சாப்பிட்டு வா போ.
குடும்பியும் நாலு குடும்பியும் ஆஞ்சு விட்டுருவாவத்துக்கு ஆஞ்சு.
எடி வெள்ளையம்மா, உன் வீட்டுக்கு வந்ததுக்கு என்கிட்ட இருக்கிற நாலு முடியும் அத்து விட்டு போவா. எனக்கு அதுக்கு அவ அசிங்கமா இருக்காளோ அழகா இருக்காளோ அழகின்னு சொல்லிட்டு போறேன், இதுல என்ன இருக்கு? ஏம்மா எம்புட்டு அழகா இருக்கியம்மா, எங்க போயம்மா மேக்கப் பண்ணிட்டு வந்த? பியூட்டி பார்லருக்கா போன? அத்தி, உன்னைய மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லம்மா, எம்புட்டு அழகா இருக்கு இந்த பொண்ணு.
அப்படிதாங்க, எங்க வீட்டுல எல்லாருமே என்னைய மாதிரி தான் அழகா இருப்பாங்க. அதனாலதான் யாரையுமே எங்க வீட்டுல இருந்து வெளியில அனுப்பாம பொத்தி பொத்தி வளர்த்துருந்தாங்க. அதனாலதான் நாங்க இப்படி அழகா இருக்கோம். வெயில்ல கூட போக மாட்டோங்க. வெயில்ல போனா உங்களை மாதிரி கருத்து போயிருவோம்ல. அதனால எங்க வீட்டுல எங்களை பொத்தி பொத்தி வளர்த்துருக்காங்க. அதனாலதான் நாங்க இவ்வளவு கலரா அழகா இருக்கோம்.
ஆ அப்படியாம்மா, ரொம்ப நல்லது தாயி, போயிட்டு வா போ போ.
ஏ கருப்பாயத்தா, உனக்கு ஏதாவது வேணுமா? டீ காபி ஏதாவது போட்டு வரவா?
அத்த தாயி, நீ சொன்னதே போதும் தாயி, இடத்த கொஞ்சம் காலி பண்றியா? அடி பாதகத்தி வெள்ளையம்மா, உனக்கெல்லாம் கண்ணுன்னு கெட்டாடி அவுஞ்சு வச்சாடி உன் கண்ணு. ஏடி, உன் மயனுக்கு நல்ல பொண்ணா பார்த்து கட்டிட்டு வந்தானட்டி, இந்தடி பியாய் மாதிரி அப்படியே வட வட வடான்னு வளர்ந்ததும் இல்லாம அவ ட்ரெஸ்ஸை பாரு, அவ முடிய பாரு, இது கண்ணு கெட்டு போச்சடி உனக்கு. நல்ல குணத்தை பார்த்துட்டு வந்து கட்டி வச்சேன்னு.
ஏடி, நாங்கள் பொண்ணு மாற்று கட்டிட்டு வரும்போது இந்த முஸ்லீமில் போட்டிருப்பாங்க ஒரு பரதா மாதிரி, அது மாதிரி போட்டு முழுசா மூடி வச்சிருந்தாடி. அதனால ஒன்றும் தெரியல. மூஞ்சியை பார்க்கறதுக்கு நல்லா மூக்கு மூலியமாக தான் இருக்க மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்தாதே முடியெல்லாம் இப்படி விரிச்சு போட்டுக்கிட்டு ட்ரெஸ்ஸை பார்த்தா இப்படி தான் போட்டு தெரியவா. அதனால வேற என்ன செய்ய, கட்டிட்டு வந்தாச்சு தலையெழுத்து. ஏன்டி இப்படி இருக்கேன்னு கேட்டா வான்னு வந்து கதறவா. அதனால வேணா அழகா இருக்கேனே சொல்லி மெயின்டைன் பண்ணிட்டு நீ இருப்பாய், நீ அப்படியே மெயின்டைன் பண்ணு. அப்புறம் அவ்வளோதே, உன் முடிய ஆஞ்சே விடுவா ஆஞ்சு.
அத்தடியே நான் வாரேன் தாயி, ஆளை விடு. என்கிட்டயே இருக்கிறது இங்கிட்ட இங்கிட்ட நாலு முடிய தங்க விட்டுட்டு திரியிறேன். இவன் மருமகிட்ட பிச்சை விட்டுட்டு நான் என்ன மொட்டை மொட்டையாவா தெரிய முடியும்? நான் வாரேன் தாயி, வெள்ளத்தாயி வாரேன்.
போயிட்டு வாம்மா கருப்பு தாயி, போயிட்டு வா, பார்த்து போயிட்டு வா.